நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நம்ம இருபத்தி மூணாம் தேதி பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை லைவ் போயிருந்தோம். அதில் வந்துட்டு பாண்டி அப்படின்றவர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சிங்கப்பூருக்கு வந்துட்டு எல்லா பாஸ்லையும் போனோம் அப்படின்னம்னா வந்துட்டு சேல்ரி எவ்வளோ கிடைக்கும், ஏஜென்ட் ஃபீஸ் வந்து எவ்வளோ கேட்பாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ போடுறேன். இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டான அமௌண்ட் நான் சொல்லல, அப்ராக்சிமேட்டான அமௌண்ட்டு இதுலேருந்து இதுக்குள்ளார தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வெளிநாடு நல்லபடியாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து எப்படிலாம் வந்து ஏஜென்ட்டுகள் ஏமாற்றுவாங்கன்றதை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன், எப்படி ஜாப் வேகன்சி ஃபைன் பண்ணலாங்கிறத பற்றியும் வீடியோ இருக்குது, சிங்கப்பூரில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்னென்ன, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான ஜாப் வேகன்சிஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து சிங்கப்பூரில் எல்லா பாஸுக்காகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிங்கப்பூரில் இருக்க எல்லா பாஸுக்குமே வந்துட்டு ஏஜென்ட் ஃபீஸ் வந்து தோராயமாக எவ்வளோ கேட்குறாங்க, சேல்ரி எவ்வளோ தர்றாங்க அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம். எம்ஓஎம் ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அதிகமான சேலரி கொடுக்கணும். ஆனால் எம்ஓஎம் ரூல்ஸை வந்துட்டு எந்த கம்பெனியும் ஃபாலோ பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கம்பெனி ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஸோ அவங்க கொடுக்குற சேலரி தான் வந்து வாங்குற மாதிரி இருக்குது. அந்த அதுக்கு சரி அவங்க கம்மியான சேலரி கொடுக்குறாங்களே அப்போ சட்டப்படி குற்றம் தானே, எம்ஓஎம்மில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னா தாராளமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எம்ஓஎம்மில் கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சேலரியை செட்டில் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிங்கப்பூரில் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண முடியாது. அதனால தான் வந்து நிறையா பேர் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கட்டுற ஏஜென்ட்ஸ் ஏஜென்ட் ஃபீஸை கம்மியாக கட்டிட்டு போனீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? சரி, என்னென்ன பாஸுக்கு எவ்வளோ சம்பளம் வந்து எவ்வளோ சம்பளம் எவ்வளோ ஏஜென்ட் ஃபீஸ் அப்படின்றத தோராயமாக பார்த்துடலாம், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் S pass, E pass, N D S permit இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்டார்டிங் சேலரியாக வந்து ஏஜென்சி சைட்லேருந்து சொல்கிறது ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பெரிய கம்பெனிகள் கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சேலரி வாங்க முடியும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அது இந்திய ரூபாயில் நமக்கு கன்வெர்ட் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மினிமமாக சேலரி பார்த்தீங்க அப்படின்னா அறுபது கேலேருந்து ஒரு லட்சத்தி ஐம் ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட சம்பளம் வாங்கலாம். நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தெளிவாக வந்து நீங்கள் வேலை வேலைக்கு ஏஜென்ட்டை பேசையில் பேசிக்கணும். ஸோ இந்த சேலரி அவங்க எவ்வளோ சேலரி சொல்கிறாங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதுக்காக ஏஜென்ட் ஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரியை பார்த்தலாம் ஏஜென்ட் ஃபீஸ் வந்து சொல்கிறது கிடையாது. எஸ்பாஸ் இ பாஸ்னால் அவங்க பாஸ் அப்படின்னாவே எஸ்பாஸ் இ பாஸ் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ வருதுன்னு பா பார்த்தீங்கன்னா S pass E pass N D S பர்மிட்டுக்கெலாம் வந்து ஏஜென்சி சைட்லேருந்து எவ்வளோ கேட்குறாங்கன்னா அஞ்சு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் வந்து அமௌண்ட்டு கேட்குறாங்க. சம்பளத்தை பொறுத்து மாறும். இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்னா அப்படின்னா ஏழு லட்சம் எட்டு லட்சம் வரைக்குமே கேட்குறாங்க.
ஸோ மினிமமாக வந்துட்டு நீங்கள் எஸ்பாஸ் இ பாஸ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா மினிமமாக உங்கள் கையில் அஞ்சுலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் காசு இருந்துச்சுன்னா தான் S pass E pass try பண்ண முடியும். ஓகேங்களா? உடனே சில பேர் சொல்லுவாங்க, இதுக்கு நான் இங்கேயே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்றது. ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஆனால் வந்து அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகுமா என்னங்கிறது டவுட்டு தான். அதே இது இந்த பணத்தை கட்டி நீங்கள் சிங்கப்பூர் போனீங்க, அதுவும் இந்த எதா இப்போ எஸ்பாஸ் இ பாஸில் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்கு தான் வந்து வேலை கிடைக்கும் அப்படின்றப்ப அந்த நீங்கள் கட்டுற அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை சம்பாரிச்சிடலாம். அதே இது இங்கே வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க முடியுன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா தாராளமாக இங்கேயே நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸை பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, எஸ்பாஸ் இ பாஸ் என்டிஎஸ் பெர்மிட்டுக்கு இதுக்குள்ள இதுலேருந்து இதுக்குள்ளார தான் அமௌண்ட் வாங்குறாங்க. வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், எது கரெக்டு, எப்படி வந்து நீங்கள் அமௌண்ட் கொடுக்குறத சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் கரை கடைசியில் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஇபி பாஸ் டிடபிள்யூ பாஸில் வந்து இப்போ அதிகமான பேர் போயிட்டுருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஏஜென்ட் ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் கூட வாங்குறாங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்லாம் வந்து டிஇபி பாஸ் டிடபிள்யூ பாஸு கொஞ்சம் அதிகம் தான். சேல்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி நானூறு டாலர் மினிமம் சேலரியிலேருந்து ஆயிரத்தி அறநூறு டாலர் வரைக்குமே கிடைக்கிது. அப்படி கணக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிசிஎம் பர்மிட் சிப்யார்ட் பர்மிட்டில் வந்துட்டு ஒரு சில பேர் இன்னமும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சேல்ரி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பிசிஎம் சிப்யார்ட் பர்மிட்டில் போகிறீங்க அப்படின்னா சேல்ரி கம்மியாக தான் இருக்கும். சேல்ரி வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் நீங்கள் வீட்டுக்கு அனுப்பலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளார நீங்கள் வீட்டுக்கு அனுப்பலாம். இதுக்கு கட்ட வேண்டிய அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் வந்து கேட்குறாங்க. நாலு லட்சம்லாம் பிசிஎம் பர்மிட்டுக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சிப்யார்ட் பர்மிட்டுக்கெலாம் ரெண்டரை ரெண்டரை ரெண்டே முக்காலுக்கு மேலெல்லாம் கட்டுறது வேஸ்ட்டு தான் என்ன கேட்டால். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்ஏ ஜாப்பு. பிஎஸ்ஏக்கும் ஆள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பிஎஸ்ஏல டிரைவரு, லேசிங்கு, அந்த இது டெக்னீசியனு, ஆப்ரேட்டரு இந்த மாதிரி எடுப்பாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டரை லட்சத்துலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்குமே வந்து செலவாகும். சேல்ரி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ட்ரைனிங் முடிஞ்சு நீங்கள் லைசன்ஸு உங்கள் ட்ரைனிங் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் அனுப்ப முடியும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்குமே வந்து உங்களால் வீட்டுக்கு அனுப்ப முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேல்ரி ப்ளஸ் வந்துட்டு கம்பெனி கொடுக்குற சேல்ரி, ஏஜென்ட் வாங்குகிற ஃபீஸ் இதுக்குள்ளார தான் இருக்கும் கண்டிப்பாக, இதை தாண்டி போயிடாது. ஆனால் எம்ஓஎம் ரூல்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அமௌண்ட் வந்து அதிகமாக தான் வந்துட்டு சேல்ரி வந்து கொடுக்கணும். அதை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது கம்பெனிஸ். மோஸ்ட்லி இந்த ஒர்க் பர்மிட்டு அதிலெல்லாம் வந்து சிப்யார்ட் பர்மிட்டு அதிலெல்லாம் ஃபாலோ பண்ணிடுறாங்க. மற்ற இதில் வந்துட்டு அதிகமாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹவுஸ்மேட் பர்மிட்டு, ஹவுஸ்மேட் பர்மிட்டுக்கு வந்து லேடிஸ் தான் மோஸ்ட்லி எடுக்கிறாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் பணம் கட்டவே தேவையில்லை. சேலரி பார்த்தீங்கன்னா நான் முந்நூற்றம்பது டாலர்லேருந்து ஐநூற்றம்பது டாலர் வரைக்கும் கூட கொடுப்பாங்க. அது இந்திய ரூபாய் மதிப்பில் கணக்கு பண்ணீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இருபத்தையாயிரத்துலேருந்து ஒரு முப்பத்தையாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் தான் வரும். மேக்ஸிமமே அவ்வளோதான் சம்பளம் வரும். ஆனால் ஏஜென்ட் ஃபீஸ் அதுக்கு கிடையாது. ஏஜென்ட் ஃபீஸ் இங்கே லட்சக்கணக்கில் உங்கள்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா அப்படிலாம் கேட்டாங்க அப்படின்னா தயவுசெய்து போகாதீங்க.
நீங்கள் அதாவது நீங்கள் ஹவுஸ்மேட் பர்மிட்டில் லேடிஸ் போகிறீங்க அப்படின்னா உங்களோட சேல்ரி ஒரு மாதம் சேல்ரி அந்த மாதிரி தான் வந்து ஏஜென்சி சைட்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து பிடிப்பாங்க. மற்றபடி வந்து நீங்கள் எதுவும் பணம் கட்ட தேவையில்லை, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒர்க் பர்மிட்டு டெஸ்ட் அடித்து போகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் அடித்து போகிறவங்க லோ லெவியில் போகிறவங்க. ஸோ டெஸ்ட் அடிக்கிறதே டெஸ்ட் அடிக்கையில் வந்துட்டு இப்போ யாருமே வந்து பேப்பர் எந்த கம்பெனிலையுமே நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் பேப்பர் கொடுக்கறது கிடையாது. மொத்தமாக அதுக்கும் சேர்த்து அமௌண்ட் வாங்கிடுறாங்க. வாங்குறது பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்குமே வாங்குறாங்க டெஸ்ட் அடிச்சு நீங்கள் முடிச்சு வெளியே வர்றதுக்கு. சம்பளம் பார்த்தீங்கன்னா டெய்லி பேசிக்கில் தான் போடுவாங்க. பதினெட்டுலேருந்து இருபது டாலர் எட்டாவதுக்கு ப்ளஸ் ஓவர் டைம் வரும். இது நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா மாதம் வந்து ஒரு நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம் நீங்கள் வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வரும், அதுக்கு மேலே அனுப்ப முடியாது. டெஸ்ட் அடிச்சு போகிறதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா லாங் டைம் நீங்கள் இருக்கலாம். கோர்ஸை முடிச்சு அடுத்தடுத்து நீங்கள் டெவலப் பண்ணி டெவலப் ஆகி போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை வந்து இவ்வளோ பணம் செலவு பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா திருப்பி ரெண்டாவது டைம் போயிடலாம், இவ்வளோ செலவாகாது. ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் அதுக்குள்ளே தான் செலவாகும். அதுக்குமே கூட இப்போ நீங்கள் ஒன்றரை லட்சம் வரைக்குமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நீங்கள் இப்போ டெஸ்ட் அடிச்சிட்டிங்க, ஒரு கம்பெனி போயிட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி வேறு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா அதுக்குமே ஒன்றரை லட்சம் வரைக்கும்லாம் வந்துட்டு யூடர்ன் ஒர்க்கர்ஸுக்கு வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இப்போ வந்து வாங்குற அமௌண்ட்டு சேலரி எவ்வளோ தர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சேலரி எவ்வளோன்னு கேட்டுக்கோங்க. ரூம் அண்ட் அக்காமடேஷன் எந்த பாஸாக இருந்தாலுமே ரூம் ரூம் அண்ட் அக்காமடேஷன் தெளிவாக கேட்டுங்க. அதாவது ரூமு சாப்பாடு ரெண்டுக்கும் தெளிவாக கேட்டுக்கோங்க. ஒரு சில இப்போ ஹோட்டல் ஃபீல்டுலாம் எஸ்பாஸ் சி பாஸில் போகிறீங்க அப்படின்னா ரூமு சாப்பாடு ரெண்டுமே அவங்க கொடுத்துருவாங்க. அதர்வைஸ் வந்துட்டு மற்றதுக்கெலாம் போகிறீங்கன்னா ஒரு சில கம்பெனியில் ரூமுக்கு வந்துட்டு கொடுத்துருவாங்க, சாப்பாடு வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரு சில க ஒரு சில கம்பெனியில் ரூமுக்கு த்ரீ ஹண்ட்ரட் டாலர் நாங்கள் தந்துடுறோம், நீங்களே ரூம் பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டுன்னு ஒன்று இருக்குது. So S pass E pass N D S பர்மிட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிரான்ஸ்போர்ட் வந்து எங்கேருந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, மாதம் அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் கணக்கு பண்ணணும். ஸோ அவங்க அமௌண்ட்டு, ஏஜென்ட்டோட அமௌண்ட்டு, சேலரி எல்லாத்தையும் சொன்னோன்னே நீங்கள் இமீடியட்டாக உட்காந்து ஒரு கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிருங்க. சம்பளம் வந்து உங்களுக்கு மாதம் எவ்வளோ வரும், அந்த சம்பளத்தை வச்சு உங்களோட செலவுகள், ஃபுட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமமாக நூற்றம்பது டாலர்லேருந்து இரநூறு டாலர் ஃபுட்டுக்கே மாதம் செலவாயிரும். அப்படி டிரான்ஸ்போர்ட் அவங்க அரேஞ்ச் பண்ணி தரல அப்படின்ற பட்சத்தில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து மினிமமாக எவ்வளோ செலவாகும், நீங்கள் எந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு, எந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணுவீங்க, எந்த ஏரியாவில் தங்குவீங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு மாதம் ஒரு ஹண்ட்ரட் டாலர்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டாலருக்குள்ளே செலவாகும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ரூம் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் அமௌண்ட் போட தேவையில்ல. இல்லை ரூமுக்கு தரல அப்படின்னா நீங்கள் அமௌண்ட் போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு சில கம்பெனிகள் முந்நூறு டாலர் நாங்கள் கொடுத்துறோம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிம்பாங்க. ஆனால் ரூமுக்கு வந்து முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு டாலர் ஒரு சில இடங்கள்ல எல்லாம் ஆகும். ஸோ அப்படிங்கிறப்போ ரூமுக்கு ஒரு நூறு டாலர் இந்த மாதிரி போட்டு மந்த்லி வந்து இதை வந்து நீங்கள் உங்கள் சேலரியில் லெஸ் பண்ணணும். அவ சில கம்பெனி வந்து டுவெல் ஹவர்ஸுக்கு அந்த சேலரியாக இருக்கும், சில company eight hour plus over time இருக்கும். ஸோ நீங்கள் ஓவர் டைமே கணக்கு பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே கணக்கு பண்ணி மினிமமாக ஓவர் டைம் ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா டூ ஹவர் ஓவர் டைம் கணக்கு பண்ணி எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மந்த்லி வந்து உங்கள் செலவு எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த சேலரி வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா கம்பெனி சைட்லேருந்து. ஸோ அந்த சேலரியில் இந்த செலவை கழிச்சிங்க அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு டாலர்னு வச்சுக்கோங்க உங்கள் சம்பளம். ஆயிரத்தி ஐநூறு டாலரில் இரநூறு டாலர் சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு போயிடுச்சு, ஒரு நூறு டாலர் டிரான்ஸ்போர்ட்டுக்கு போயிடுச்சு, முந்நூறு டாலரா. அதுக்கு அடுத்தது வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு முந்நூறு டாலர் போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. முந்நூறு டாலருங்கிறது ரொம்ப கம்மியாக நான் சொல்கிறேன். முந்நூறு டாலரே வச்சாலுமே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு அறுநூறு டாலர் இதிலே காலியாயிருது. ஆயிரத்தி ஐநூறு டாலர் சம்பளம் கொடுக்குறதுல அறுநூறு டாலர் போயிருச்சு அப்படின்னா மீதி தொள்ளாயிரம் டாலர் தான் மீதி நிற்கும். அந்த தொள்ளாயிரம் டாலர் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ ஏஜென்ட்டுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டுறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு பத்தாயிரம் டாலர் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து மாதம் நீங்கள் தொள்ளாயிரம் டாலர் தான் நீங்கள் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா அதை உங்களுக்கு கட்டி முடிக்கவே கிட்டத்தட்ட பதினோரு மாதம் ஆகிடும். பர்மிட் அப்போ ரெண்டு வருஷமாக இருந்துச்சு அப்படின்னா கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவங்களுக்கு ஃப்ரீயாக ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆகிடும். அடுத்த வருஷம் வந்து நீங்கள் சம்பாரிச்சுக்கலான்ற மாதிரி இருக்கும். ஸோ இது அப்போ ஏஜென்ட் ஃபீஸு ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து ஏஜென்சி ஃபீஸுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடாது. அதிகபட்சம் நீங்கள் ஏஜென்ட் ஃபீஸ் எவ்வளோவா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூர் ரூல்ஸ் படி ரெண்டு மாதம் சம்பளம் மூணு மாதம் சம்பளம் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிங்கப்பூர் ரூல்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே ஏஜென்ட் வாங்குறவங்க ரொம்ப அதிகமாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளார நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன மாதிரி கணக்கு போட்டு பார்த்து ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளார நீங்கள் கட்டின அமௌண்ட், ஏஜென்ட் ஃபீஸாக கட்டின அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் சம்பாதிக்கிற அமௌண்ட்டு உங்களுக்கு லாபமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நீங்கள் வந்துட்டு சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் போட்டு பார்த்து அந்த அதுக்குள்ளார ஆறு டு ஏழு மாதத்துக்குள்ளார நீங்கள் எடுக்க முடியும்னா மட்டும் அந்த வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அந்த வேலை வேணாம் சார், இதுக்கு ஏஜென்ட் ஃபீஸ் அதிகமாக இருக்குது, இதை விட கொஞ்சம் கம்மியாக வந்தால் சொல்லுங்கள் சார்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வேலையே கிடைக்கல, அதனால் அமௌண்ட் எவ்வளோவா இருந்தாலும் சரி அப்படின்ட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் இங்கேருந்து செலவு பண்ணிவிட்டு போய் அங்கே உடல் உழைப்பை கொடுத்து ஃப்ரீயாகவே அவங்களுக்கு உழைச்சி கொடுத்துட்டு ஒரு வருஷத்தில் வேலை இல்லை, நீங்கள் ஒரு வருஷம் தான் முடிச்சிருக்கீங்க, போட்ட காசை தான் கடனை தான் அடைச்சிருக்கீங்க, போட்ட காசெல்லாம் எடுத்தேன்னு சொல்ல முடியாது. இப்போ நான் கட்டிட்டு போன அமௌண்ட்டை கட்டிட்டேன்ப்பா, அடுத்த வருஷம் சம்பாதிக்கலாம்ப்பா அப்படின்னு உட்காந்துருக்கையில இப்போ வேலை இல்லைப்பா நீ ஊருக்கு கிளம்புப்பான்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வருஷம் நீங்கள் ஃப்ரீயாக போய் எங்களுக்கு சம்பாரித்து கொடுத்துட்டு திருப்பி வந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கு இங்கே நீங்கள் வந்து இருந்து மாதம் பத்தாயிரம் சம்பாரிச்சிங்க அப்படின்னாவே ஒரு வருஷத்தில் வந்து அந்த பத்தாயிரமே உங்களுக்கு ப்ராஃபிட் தானே. அதனால் அதை நல்லா கேர் பண்ணி கணக்கு பண்ணி பார்த்துக்கிட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த அளவுக்கு டீட்டெயிலாக வேறு எந்த சேனலும் சொல்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய்.